கட்சி முழுமையாக மூழ்கி போகிறது, டைட்டானிக் கப்பல் ஆயிருச்சு AIADMK அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அவர் வர்றார். அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்துல ஒருவர் போட்டியிடுகிற போதே இரட்டை இலை சின்னம் இல்லாம சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட opanneerselvam வந்து 3.5 லட்சம் வாக்குகள்ல வந்து பெரிய அளவுல 34% அவர் சொல்றாரு. அவ்வளவு பெரிய வாக்கு சதவீதத்துல ஒரு பெரிய அளவுல அவர் வந்து ஒரு வெற்றிக்கு மிக அருகில் வந்து தோற்று போனார். அதிகமான வாக்கு வித்தியாசத்துல வந்து அவர் வாக்குகள் பெற்றிருக்காரு. அப்ப அந்த ரெட்டலை என்னாச்சுன்னா டெபாசிட் போயிருச்சாங்க. அப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் வந்து மறவர்களுக்கும் ஒரு வகையான பந்தம் இருக்கிறது, உறவுமுறை சொல்லி அழைக்கக்கூடிய அளவுக்கு பந்தம் இருக்கிறது. இவருடைய அரசியல் முழுக்கவே முக்குலத்தோர்களினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக அவர் இருக்கிறார். அதனால அவர் பல முறை என்ன சொல்றாருன்னா, AIADMK ஒன்றுபடணும், நீங்க தனித்தனியா வந்து OPS ஒரு பக்கம் தனியா இருக்கிறாரு, டிடிவி இருக்கிறாரு, சசிகலா இருக்கிறாங்க, இவர்கள் அனைவரும் தனித்தனியா விட்டதுல குறைந்தபட்ச வாக்கு சதவீதம் ஒரு தொகுதிக்கு 5000 10,000 வாக்குகள் வந்து பிரிந்து போனாலே AIADMK வெற்றி வாய்ப்பை இழந்து விடுங்கிற கருத்தை அவர் தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருக்கார், தலைமைக்கு வலியுறுத்திட்டே இருக்கிறார். தலைமை அதை வந்து காதிலேயே கேட்கல. இப்போ இருக்கிற ஒரு 4-5 பேர் சொத்தை காப்பாத்துற, எரியிற வீட்டுல அல்ற வரைக்கும் லாபங்கிற மாதிரி ரொம்ப கட்சி வந்து அடமானத்துக்கு போனது இல்லாம அழிவு காலத்துக்கும் போயிருச்சு.